ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிற சந்தியாராகம் சீரியலுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. ரசிகர்கள் எல்லோருமே மாயா சீனு பேரை வந்து கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் இந்த சீரியலில் சீனு கதாபாத்திரத்தில் நடிக்கிற surjith அவர்கள் இந்த சீரியலை விட்டு விலகுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அஃபிஷியலான ஒரு நோட்டீஸே வந்து விட்டுருக்காரு. ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு நான் இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்ல விரும்புகிறேன். சந்தியாராகம் ஃபேமிலி என்னுடைய ஃபேமிலிக்கும் மேலே, அந்த அளவுக்கு நான் வந்து ரொம்பவே இதாக இருந்தேன். பட் ஆனால் ஒரு சில காரணங்களால் என்னுடைய ஃப்யூச்சருக்காக நான் வந்து இந்த சீரியலை விட்டு விலகுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த சீரியலோடைய director, producer and Zee Tamil, அப்புறம் இந்த சீரியலில் நடித்த கோ ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ்னு எல்லாருக்குமே வந்து அவங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லியிருக்காங்க. அண்ட் இத்தனை நாள் வரைக்கும் என்னை சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? இனிமேட்டு சீனு கதாபாத்திரத்தில் யார் நடிக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். Because இந்த ஒரு பேரை வந்து திரும்பவும் அது ஒரு புது நபரால் வந்து டக்குன்னு வந்து கேப்சர் பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ எத்தனை பேர் சீனுவை வந்து மிஸ் பண்ணுவீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.